புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களுக்கான பூமி பூஜை பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் Old OHT வளாகம், முருங்கப்பாக்கம் பேட், தேங்காய்திட்டு மேட்டுத்தெரு, முருங்கப்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமம், முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகிய ஐந்து இடங்களில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் (R.O. Plant) அமைக்கப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நகரப்பகுதியில் குடிநீரில் அதிக உவர்ப்புத்தன்மை உள்ள இடங்களில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு மற்றும் வழங்கும் நிலையங்கள் (R.O. Plant) அமைக்க மத்திய அரசின் சாக்ஷி திட்டத்தின் கீழ் 7.20 கோடி அரசாணை பெறப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் Old OHT வளாகம், முருங்கப்பாக்கம் பேட், தேங்காய்திட்டு மேட்டுத்தெரு, முருங்கப்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமம், முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகிய ஐந்து இடங்களில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் (R.O. Plant) சுமார் 55 லட்சம் செலவில் அமைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் மேற்குறிப்பிட்ட பகுதிகள் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் உள்ள பொதுமக்கள் பயனடைவார்கள். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட உள்ள அனைத்து பணிக்கான பூமி பூஜை தேங்காய்த்திட்டு மேட்டுத்தெரு குடிநீர் உந்து நிலையத்தில் 23/1/2026 இன்று வெள்ளிக்கிழமை அன்று காலை 9:30 மணி அளவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் தலைமையில் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள் பங்கேற்புடன் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் ரமேஷ்குமார், இளநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள், அரியாங்குப்பம் என்ஆர் காங்கிரஸ் முக்கிய பிரமுகர்கள், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர்கள், அலுவலக ஊழியர்கள் உட்பட திரளானோர் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
கிளம்பு சார், கிளம்பு. பிரஸ்ஸுக்காரெல்லாம் கொஞ்சம்
என்ன ஒரு நிமிஷம்.
முக்கியமாக மக்கள் மொழி மீடியா கவனிங்க.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா.
அவ்வளோதான், வேற யாரும் இல்லையா சார்? ஜெய் சார். அதுதான் நம்ம சங்கடம். அதனால தான் எல்லாம் முந்தி வர மாதிரி காட்டிக்கிறாங்க. 10 வருஷம் உன் கூட உழைக்கிறேன் நான். ஏங்க இது?
ஒரு சில இடத்துல வந்து விடுபட்ட அனைத்து பகுதியிலும் ரோடெல்லாம் போட்டு தரப்போறோம். இதுல மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்ல, அங்கே இருந்து நம்ம கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நாம வந்து இந்த மேட்டு தெரு வந்து நம்ம காலி பண்ணோம். அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து இடம் வந்து தேர்வு பண்ணிட்டாச்சு. அவங்களுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய திட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசு வந்து ஏழை எளிய மக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து திட்டங்களையும், விடுபட்ட அனைத்து திட்டங்களையும் இன்னைக்கு வந்து நாம செஞ்சு இருக்கிறோம். அந்த வகையில பார்க்க போனாக்கா இப்ப தேங்காய் திட்டல வந்து நம்ம வந்து சிறப்பா செஞ்சுன்னு இருக்கிறோம். இதுல வந்து இந்த குடிநீர் தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய தடையாக இருந்தது. அதுக்கு வந்து நம்முடைய அரசு அதுக்காக நம்முடைய பொதுப்பணித்துறையினுடைய செக்ரட்டரி, அது மட்டும் இல்லாமல் அதுல உள்ள இஇ ஜேஇ அந்த துறையை சார்ந்த அமைச்சர் வந்து நமக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய அரியாமை தொகுதிக்கு வந்து அந்த அதிகமான உப்பு உவர்ப்பு தன்மை அதிகமா இருக்கிறதுக்கு தண்ணி வந்து சுத்தம் இல்லாத இடத்துக்கு மட்டும் வந்து நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாங்க. இலவசமா நமக்கு வந்து ஒரு கேன் ஒரு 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 குடும்பத்துக்கு ஒரு கேன் உங்களுக்கு வந்து அட்டை கொடுத்துருவாங்க. மொத்தத்துக்கும் தேவையான அடையாள அட்டை மாரி கொடுத்துருவாங்க. அந்த அட்டை பிரகாரம் நீங்க வந்து அதை வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்காக ஆதரவு கொடுத்து கொண்டு நம்முடைய தேங்காய்த்திட்டு பகுதி மக்களுக்கும் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கும் என் சார்பை பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து வந்தோம். இப்ப வடக்குப்பட்டில் சிமெண்ட் ரோடு போட்டுருக்கோம். எல்லா இடமும் நம்ம வந்து உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி வந்து நம்ம செஞ்சு ஒண்ணு நம்ம நிறைய சொல்லலாம்.
சுடுகாடு கட்டி சுடுகாடு இதெல்லாம் கட்டி.
நிறைய புது நகர் போட்டிருக்கிறோம். அது இல்லாத வந்து இந்த எல்லா நகருமே உங்களுக்கு இன்னும் விடுபட்டதெல்லாம் நம்ம வந்து போட்டு கொடுக்குற காலங்கள் வந்து கம்மியா இருக்கிறதுனால அது வந்து எதிர்வரும் காலங்கள்ல ஐயாவோட ஆசையோடு உங்களுடைய அரவணைப்போடு உங்களுடைய ஒத்துழைப்போடு கட்டாயம் நம்முடைய அரியாம் தொகுதி மேம்படுத்துவதற்கு என்னால் முடிந்த அனைத்து உதவிகளும் செய்வேன் என்று கூறி இந்த விழாவுக்கு வந்திருந்த அனைத்து அது மட்டும் இல்ல, முருங்கப்பாக்கம் பகுதியிலேயே வந்து இதை சுத்தி அதாவது முருங்கப்பாக்கம் பேட்டு, தியாகத்திட்டு நம்ம மேட்டு தெரு, முருங்கப்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமம் அந்த இடத்துலயும் போடுறோம். முருங்கப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஒண்ணு போடுறோம். அந்த துரதம் ஒண்ணு போடுறோம். தண்ணியினுடைய தன்மையை பொறுத்து இப்ப நமக்கு வந்து அங்க ஒரு சுத்திகரிப்பு நிலையம் ஒண்ணு இருக்கு. அது தண்ணி நல்லா வருது. அதுல இப்ப நல்லா அதுல போர்ஸ் கொஞ்சம் கம்மியா இருந்தது. அதை வந்து அதையும் வந்து இப்ப இது பண்ண உடனே சரி பண்ணிடும். இதுல வந்து என்னைக்கும் உங்களோட புள்ள மாரி இருந்து உங்களுடைய சகோதரர் மாரி இருந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல ஆனா வந்து கிட்டத்தட்ட உங்க கூட வந்து 13 ஆண்டு காலமா உங்க கூட நான் பயணம் பண்றேன். உங்களுடைய எல்லாமே வாழ்வு துக்கம் எல்லாத்திலையும் நான் வந்து கலந்துக்கினேன். உங்களுக்கு என்னால முடிஞ்ச என்னுடைய என் சொந்த பொருளாதாரத்தையும் நான் வந்து மக்களுக்காக பாண்டிச்சேரியில வந்து எல்லாம் நினைக்கலாம் அரசியல் வந்து சம்பாதிக்கணும். அந்த இதுக்கு அதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து நம்மளாம் உங்களுக்கு உழைக்கணும். அந்த எண்ணத்தோட தான் நாம வந்து இதுல செயல்பட்டு இருக்கிறோம். இன்னும் உழைப்பா, ஏன்னா உங்களுடைய ஒத்துழைப்போடு அதுதான் நான் சொல்றேன். உங்களுடைய ஒத்துழைப்பு நீங்க எல்லாம் வருவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க.
12 வருஷமா நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். பொருளாதாரம் கொஞ்சம் நம்ம கிட்ட கம்மியா இருந்தாலும் செய்யணும், ஆனா கட்டாயம் செய்வோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா உண்மையை பேச சும்மா ஆனாலும் நான் செய்யறதுல உங்களுக்கு தேவையான உங்களுக்கு இது அடிப்படை என்னுடைய பொருளாதாரத்தை சேர்த்து அப்பால் பட்டது. இருந்தாலும் அரசுல கிடைக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஐயா ரங்கசாமி ஐயா பெண் குழந்தை பிறந்தாலே வந்து சலிப்பு ஏற்படக்கூடிய காலத்துல வந்து இன்னைக்கு 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணி அவங்களுடைய 18 வயசு அந்த பணத்தை எடுக்கும்போது கிட்டத்தட்ட அந்த பிள்ளைக்கு வந்து அவன் ஒரு 5 லட்சம் ரூபாய் பணம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முதியோர் உதவித்தொகை வந்த உடனே முதியோர் உதவித்தொகை வந்து 500 ரூபாய் ஏத்தினாரு, அது கொடுத்துன்னு இருக்கிறாங்க. 500 ரூபாய் ஏற்றும் போது நிதி நிலையினால முப்பது 500 ரூபாய் ஏற்றி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம 1000 ரூபாய் வந்து சிவப்பு கார்டு போட்டு 2500 ரூபாய் வந்து அடுத்த மாசத்துல இருந்து அந்த 2500 ரூபாய் வரும். மஞ்ச கார்டுக்கும் அந்த குடும்ப தலைவர்களுக்கு 1000 ரூபாய் வந்து அடுத்த மாசத்துல போடப்படும். நம்ம கேட்டா வரும்போது, நம்ம ஓட்டு கேட்க வரும்போது, எம்பிக்கு ஓட்டு கேட்க வரும்போது எல்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு வந்து பணம் வேணாம், பணத்தான் போட்டாங்க. கடந்த காலம் பாத்தீங்கன்னா பணத்தான் போட்டாங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து பணமா தேவையில்ல, அரிசியா போடணும்னு 20 கிலோ நல்லா சுத்தமான அரிசி, தரமான அரிசி, அரிசி இது குறையாத பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு உங்களுக்கு அந்த திருவிழா காலங்களில் தீபாவளிக்கு அந்த பொருளை கொடுத்தாரு. இன்னைக்கு பொங்கலுக்கு போராட்டி பொங்கலுக்கு பணம் போட்டாங்க. பணம் போராட்டு பொங்கல் தொகுப்பு நான் கொடுத்தான். 2 ஆண்டுதான் வந்து கவர்மெண்ட் கொடுக்கலன்னு நான் கொடுத்தேன். இன்னைக்கு வாட்டி கவர்மெண்ட் கொடுக்கல, நான் தான் கொடுத்துருப்பேன். என்னுடைய இதுதான் செய்யணும் எண்ணத்துல நாம செஞ்சோம். இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பை பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐயா ரங்கசாமி தலைமை ஆளக்கூடிய அரசு நம்ம ஊர்ல நிறைய பிள்ளைங்க போலீஸுக்கு போயிருக்கிறாங்க, எல்டிசி ஆயிருக்கிறாங்க, யூடிசி ஆயிருக்கிறாங்க. எதுக்கு சொல்றா மக்கள் நீங்க வந்து தெரியும், யாரு இருந்தா மக்களுக்கு உழைப்பாங்க, யாரு இருந்தா மக்களுக்கு வந்து நன்மையை கொடுப்பாங்கிறதா பார்க்கணும். இன்னைக்கு எல்லாமே பல கட்சிகள் வந்து இன்னைக்கு வரலாம், பல கட்சிகள் வந்தா இது மட்டும்தான் பார்க்கலாம். 1 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா ஏத்த அந்த கடந்த காலத்துல முடிஞ்சுதா? முடியல. சும்மா சொல்ல நான் வந்தா இதை பண்றேன், நான் சிங்கப்பூர் ஆக்குவேன், நான் மலேசியா ஆக்கிட்டு தான் சொல்லிட்டு தான் போவாங்க. யாரும் இதுவரை பண்ணது கிடையாது. ஆனா நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுல வந்து ஐயா ரங்கசாமி ஐயா தலைமையில் ஆளக்கூடிய அரசு வந்து இன்னைக்கு சிறப்பான மத்திய அரசு வந்து நமக்கு தேவையான திட்டங்களுக்கு, நமக்கு தேவையான அனைத்து உதவிகளுக்கு நம்ம மத்திய அரசு நமக்கு உறுதுணையா இருக்குது. இதனால தான் நாம அதிகமா நம்ம செய்ய வேண்டியது. கிட்டத்தட்ட நம்ம தொகுதியில வந்து ஒரு 300 கோடி ரூபாய்க்கு வந்து நான் வளர்ச்சி பணிகளை வந்து நான் செஞ்சிருக்கிறேன். பாத்தீங்கன்னாக்கா வந்து பள்ளிக்கூடம் ஒண்ணு கட்டின்னு இருக்கிறேன். மொத்தம் வந்து நம்ம பகுதியில வந்து ஒரு அங்கன்வாடி வரப்போகுது. அது கவர்மெண்டினுடைய அங்கன்வாடி, கவர்மெண்ட் இடம் பார்த்துருக்கிறோம். அது நம்ம இந்த பால்நிலை வீதியில வந்து இடம் பார்த்துருக்கிறாங்க, அதுக்கு எஸ்டிமேட் போட்டுருக்கிறாங்க. இப்படி வந்து எல்லா அரசு இதுகளும் நமக்கு வந்து நம்முடைய சொந்த கட்டடத்துல இயங்கணுன்றதா மொத்தம் 5 அங்கன்வாடி தான். 3 அங்கன்வாடி பூமி பூஜை போட்டாச்சு, 2 அங்கன்வாடி வந்து ப்ராசஸ்ல இருந்திருக்குது. மொத்தம் என்னுடைய எண்ணம் வந்து 10 அங்கன்வாடி கட்டணும்னு நினைச்சேன். இருந்தாலும் போற 5 அங்கன்வாடிக்கு வந்து நாம வந்து வேலை பார்த்துருக்கிறோம். அது மட்டும் இல்ல, லைப்ரரி ஒண்ணு நாம அங்க கட்டியிருக்கோம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னாக்கா உங்களுடைய ஆசையோடு உங்களுடைய ஒத்துழைப்போடு நான் அந்த இடத்த நான் வந்து வந்தாக்கா செய்வன நல்ல அடிப்படையில் நீங்க அதிகப்படியான வார்த்தை எனக்கு கிட்டத்தட்ட வந்து நம்மளை எழுத்து நிக்கலாம் பெரிய பெரிய தொழிலதிபர் தான் நின்னாங்க. இருந்தாலும் எனக்கு அந்த மதிப்பை கொடுத்து அந்த ஒரு நல்ல இடத்துல என்னை வச்சு பார்க்கணுன்றது தாய்மார்களுடைய எண்ணங்கள், என்னுடைய அன்பு சகோதர சகோதரனுடைய எண்ணங்கள். அது மட்டும் இல்ல, வந்த உடனே நிறைய சொல்லணும், வந்த உடனே நம்மளுடைய இறுதிச் சடங்கு செய்யற இடம் வந்து நமக்கு வந்து உடனே இதுவா இருந்தது. அந்த தியாகத்தில் இறுதிச் சடங்கு செய்யற இடத்த வந்து இன்னைக்கு சிறப்பான புதுசா கட்டணும், உடச்சி புதுசா கட்டணும். பார்க்க போன அந்த கருமகாரியம் செய்யறதுக்கு அந்த கருமதி கட்டாயம் தேவையான உங்களுக்கு தேவையான மக்களுக்கு தேவையான என் மக்களுக்கு என் தொகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் ஐயா ரங்கசாமி ஐயாவோட ஆசியோடு, உங்களுடைய ஆதரவோடு, உங்களுடைய அரவணைப்போடு, உங்களுடைய அன்பு சகோதரருடைய ஒத்துழைப்போடு என்றைக்கும் உங்களுடைய பிள்ளை போல் இருந்து எப்போதும் நம்முடைய அரியாம்பு தொகுதியில புதுச்சேரியுடைய மாநிலத்தை வளர்ச்சி பெறுவதற்கு அரியாம்பு தொகுதியை மேன்மைப்படுத்துவதற்கும் என்றைக்கும் உங்களுடைய பிள்ளையா உங்களுடைய சகோதரம் இருந்து உழைப்பேன் என்று கூறி வந்திருந்த அனைத்து நல்ல இதயங்களுக்கும் என் தொகுதி மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எப்பா அவங்க ஏதாவது சாப்பிட தீக்கி கொடுங்க.
தேங்காய்த்திட்டு கிராமத்தை குடியூர் கிராமமாக மாற்றிய
பெருமாள்.
Hello, Moto.